தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் நான்கு. குரு பாரம்பரியம் பாடல் அறுபத்தி ஏழு. நந்தி அருள் பெற்ற நாதனை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு எண்மரும் ஆமே. விளக்கம்: இறைவனே குருவாய் நந்தி தேவராக வந்து உண்மை பொருளை உபதேசித்து அருள் பெற்று நாதர் என்று பெயர் பெற்றவர்கள் யாரெனின் சனகர், சனந்தனர், சனாதனர் மற்றும் சனத்குமாரர் ஆகிய நான்கு பேரும். சிவயோகத்தில் சிறந்து இருந்ததால் சிவயோக மாமுனிவர் என்று பெயர் பெற்றவரும், தில்லையில் வந்து இறைவனின் திருநடனத்தைக் கண்டுகளித்த ஆதிசேஷனின் அவதாரமான பாதி மனித உருவமும் பாதி பாம்பு உருவமும் கொண்ட பதஞ்சலி முனிவரும், தன் இடைவிடாத தவத்திற்காக இறைவனிடம் இருந்து புலியின் கால்களை பெற்றதால் வியாக்கிரம பாதர் என்று பெயர் பெற்றவரும் திருமூலனாகிய யானும் சேர்ந்து மொத்தம் எட்டு பேர்கள் ஆவார்கள். திருச்சிற்றம்பலம்.